இறைவனை அடையக்கூடிய பயிற்சிக்கு யோகா பயிற்சின்னு பேருங்க. இப்போ 15 சூத்திரத்தில் 49 சொல்கிறாங்க, முறையாக யோக பயிற்சி செய்வது எப்படிங்கிறாங்க. பிராணவாயுவை நிறுத்தி கைகால் அசவற்ற நிலையில் இருக்க வேண்டுங்கிறாங்க. பிராணவாயுவை நிறுத்திங்கிறாங்க. மூச்சுக்கு பிராணன்னு பேருங்க, சரிங்களா? அப்போ மூச்சு, நம்ம விடக்கூடிய மூச்சு 12 மூச்சு வெளியே போகுது. இந்த மூச்சில் 12 விதமான எண்ணலைகள் இருக்குது. ஒரு சாப்பாடு வைக்கிற, சாம்பார் வைக்கிறதா என்ன வேணும்? தண்ணி வேணும், கடுகு, உளுந்து பருப்பு, எண்ணெய், ஜீரகம், மிளகு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அடுத்தது மிளகாத்தூள், 10 ஜாமான் வேணும். அதுபோல் நான் விடக்கூடிய மூச்சு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூச்சில் 12 விதமாக எண்ணெய் மூச்சு இருக்குது. அந்த எண்ணெய் மூச்சை நீங்கள் அடங்க செய்ய வேண்டும், பிராணவாயுவை அடங்க செய்ய வேணுங்கிறாங்க. ஒரு மணி நேரத்தில் அந்த பிராணவாயுவை அடங்க செய்து கைகால் அசவற்ற நிலையில் இருக்க கற்று ஆதிநாத வசதி சிறப்பம் செய்ததான் மாணிக்கவாசகர் சொல்றாரு. மௌனத்தில் இறைவனை வேண்ட வேண்டுங்கிறாங்க. மௌனத்தில் இறைவனை வேண்ட வேண்டுங்கிறாங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த நிலையை அடைய ஆதிநாத வாசியில் உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. கரு Guru Sakthi maiyam 790 463 80 79.